இவர் வாழ்ந்த விதத்தை பார்த்துட்டு இவர் பேசின புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள், இவர் பேசின மொழி நடை, இவர் சொன்ன உவமைகள் அதெல்லாம் கேட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு சிவ தொண்டரா இவர் அறுபத்தி மூணு நாயன்மாரோட சேர்த்து இவர் அறுபத்தி நான்காவது நாயன்மார்கள் என்று சொல்லுகிற விதத்துல இவர் அறுபத்தி நாலாவது அடியார்னு சேர்த்து கொண்டார்கள். அப்பேற்பட்ட ஞானிதான். அஞ்செழுத்துன்னா நமச்சிவாய, நமச்சிவாயன்னு வாயால சொல்லலாமே ஒழிய கொடுக்க முடியாதுமா. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, புரியாம பேசாதியே சாமி, கொடுக்க முடியும் சாமி, கொடுங்க. என்னம்மா வயசுல பெரியவன் இப்படி பேசுற நீ? நான் வேத சாஸ்திரம், இலக்கியம், புராணம் எல்லாம் படிச்சவன்மா, கொடுக்க முடியாதுமா? இல்ல சாமி, கொடுக்க முடியும், பஞ்சாட்சரம் கொடுங்க. பஞ்சாட்சரத்தை கொடுக்க முடியாதுமா. உனக்கு தெரியுமா கொடுக்க முடியும்? உனக்கு தெரியும். விநாயகன் வி சேர்ந்தா இவனுக்கு மேல இன்னொரு தலைவன் கிடையாது, இவன் தான் உயர்ந்த தலைவன் அர்த்தம். அதே மாதிரி விபூதிக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பூதினா செல்வம், விபூதினா இதுக்கு மேல இன்னொரு செல்வம் கிடையாது, தலையாய செல்வம், தலையிலே அணிந்து கொள்கிற செல்வம்னு பேரு. தமிழ் மண்ணின் இனிய பக்தி நெஞ்சங்களுக்கு என் வணக்கம். உங்கள் அன்பிற்கினிய Devakottai Ramanathan, channel five Bhakti Tamil நெஞ்சங்கள் முக்தி தரும் பக்திங்கிற இந்த பயண பாதையில நிறைய விஷயங்களை நம்ம ஆன்மீக விஷயங்களை பேசுறோம். ஆனா ஆன்மீக பேச்சுக்குன்னே உதித்த ஒருத்தர், அவர் போய் பேசினார்னா அந்த இடமே அருள் மழை கொட்டும். அறுபத்தி மூணு நாயன்மார்களை நாம பார்க்கல, ஆனா அவர் கதையை சொன்ன இவர் விதத்துல, இவர் வாழ்ந்த விதத்தை பார்த்துட்டு இவர் பேசின புராணங்கள், இதிகாசங்கள், இலக்கியங்கள், இவர் பேசின மொழி நடை, இவர் சொன்ன உவமைகள் அதெல்லாம் கேட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு சிவ தொண்டரா இவர் அறுபத்தி மூணு நாயன்மாரோட சேர்த்து இவர் அறுபத்தி நான்காவது நாயன்மார்கள் என்று சொல்லுகிற விதத்துல இவர் அறுபத்தி நாலாவது அடியார்னு சேர்த்து கொண்டார்கள். அப்பேற்பட்ட ஞானிதான் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள். இந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி காங்கையநல்லூர்ல பிறந்தவர். அவருடைய அப்பா ஒரு பெரிய சொற்பொழிவாளர், அதாவது நம்ம கதாகாலட்சேபம் மாதிரி நிறைய ஆன்மீக பேச்சுக்களை அந்த காலத்துல பேசினவங்க. ஆனா இளமை காலத்திலேயே கிருபானந்த வாரி அவர்கள் ஆன்மீக பேச்சுக்கு ரொம்ப அற்புதமா வந்துட்டார்.
திருப்புகழ் ரொம்ப பிரமாதமா பாடுவார். இசையோட பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப சுத்தமான உச்சரிப்புகளோட. இளம் வயதிலேயே அவருடைய பேச்சு ஞானத்துவத்தை நோக்கி வந்துருச்சு. ஆனா இறைவன் அவரை எப்படி ஆட்கொண்டான் தெரியுமா? எவ்வளவு நிகழ்ச்சிகள் வாரியார் சுவாமி வாழ்க்கையில. அவர் நிறைய கோவில்கள்ல பேசினாரு. பேசினது மட்டும் கிடையாது, சுவாமி சுவாமி அவர்கள் வாரியார் அவர்கள் வந்து நிறைய கோவில்ல பேசின பணத்தை திரட்டி நிறைய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. திருப்பணி செல்வரா இருந்தாங்க. சுவாமி வெறும் பேச்சாளர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த திருப்பணி செல்வர். அப்பேற்பட்ட அருள் நிகழ்ச்சிகள் அவர் நடந்தது. எப்படின்னா, வாரியார் அவர்கள் ஒரு முறை சென்னையில உள்ள கந்தகோட்டம் அப்படிங்கிற ஒரு முருகன் கோயில்ல பேசுறதுக்காக வர்றார். அமைப்பாளரை கூப்பிட்டார், ஐயா இங்க வாங்க, இன்னைக்கு சரியா எட்டு மணிக்கு நான் ரயில் ஏறணும், ஆறு மணிக்கு நீங்க பத்திரிகையில நிகழ்ச்சி ஆரம்பிக்கவும் போட்டிருக்கீங்க, ஆறு மணிக்கு நான் அஞ்சே முக்காலுக்கு இங்க தயாரா கந்தகோட்டத்துல இருப்பேன், ஆறு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருங்க. ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணிக்கு சரியா முடிச்சிடுறேன். ஏழு அஞ்சுக்கு இங்கிருந்து கிளம்பி நான் பக்கத்துல தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, புகைவண்டி நிலையம், நான் போய் ஏறி எட்டு மணி ரயிலை பிடிக்கணும்னு சொல்லிட்டார். மறுநாள் காலையில பழனி மலை கோவில்ல கிருத்திகை நிகழ்ச்சிக்காக இவங்க சுவாமி பேச போறாங்க, பழனிக்கு பேச போறாங்க. இப்ப எல்லா ஏற்பாடும் சரியா இருக்கு. மாலை நேரம் ஆயிருச்சு, அஞ்சே முக்கால் மணி டான்னு சுவாமி வாரியார் சாமி கந்தகோட்டத்துக்குள்ள வந்துட்டார். எல்லாரும் வாங்க சாமி வாங்க சாமின்னு வரவேற்றாங்க. ஆறு மணி ஆச்சு. சுவாமி ஆரம்பிச்சார் பேச்ச. பிரமாதமா முருகனுடைய பாடலை பாடி அற்புதமா சுவாமி ஆரம்பிச்சார். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கு தமரரும் அடிபேண. திருப்புகழை பாடி ஆரம்பிக்கிறார் சுவாமி பிரமாதமா. ஏழு மணிக்கு சுவாமி முடிக்கணும் பேச்ச. சரியா ஏழு மணிக்கு சாமி நிகழ்ச்சி பேச்ச முடிக்கிறாங்க, ஆன்மீக பேச்ச. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் பாடி பேச்சு முடியுது. அருள்வாய் குகனேன்னாரு பாருங்க. ஒரு சின்ன பொண்ணு, பச்சை பாவாடை, பச்சை சட்டை, நெத்தி நிறைய அழகான விபூதி, நடு வகுடு, அழகா ரெட்ட ஜடை, பிரமாதமான பச்சை சட்டைக்கு மேல அருமையான பூச்சரம் போல நகை, சின்ன சின்ன வழவி, ரொம்ப அருமையான பொட்டு, குங்குமம், திலகம் எல்லாம் வச்சு மனம் கமழ ஒரு சின்ன பொண்ணு பக்கத்துல வர்றா. குழந்தை மாதிரி, ஆனா சின்ன பொண்ணு, ஒரு சிறுமி.
சுவாமி பக்கத்துல வந்து வாரியார் சாமியை பார்த்து, சுவாமி வணக்கம், சொல்லுமா குழந்தை உனக்கு என்ன வேணும்? வாரியார் சாமியை பார்த்து அந்த பச்சை சட்டை பச்சை பாவாடை போட்ட குழந்தை சொல்றா, சுவாமி பஞ்சாட்சரம் கொடுங்கன்னா. பஞ்சாட்சரம் கொடுக்கறதா? பஞ்ச அட்சரம்னா அக்ஷரம்னா எழுத்து, பஞ்சாட்சரம்னா அஞ்செழுத்து, அஞ்செழுத்துன்னா நமச்சிவாய, நமச்சிவாயன்னு வாயால சொல்லலாமே ஒழிய கொடுக்க முடியாதுமா. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, புரியாம பேசாதியே சாமி, கொடுக்க முடியும் சாமி, கொடுங்க. என்னம்மா வயசுல பெரியவன் இப்படி பேசுற நீ? நான் வேத சாஸ்திரம் இலக்கியம் புராணம் எல்லாம் படிச்சவன்மா, கொடுக்க முடியாதுமா? இல்ல சாமி கொடுக்க முடியும், பஞ்சாட்சரம் கொடுங்க. பஞ்சாட்சரத்தை கொடுக்க முடியாதுமா. உனக்கு தெரியுமா கொடுக்க முடியும்? உனக்கு தெரியுமாமா? தெரியும் சாமி. அப்ப சொல்லுமா பஞ்சாட்சரத்தை எப்படி கொடுக்கறது சொல்லு. வாயால சொல்லலாமே ஒழிய கொடுக்க முடியாதுமா. இல்ல சாமி கொடுக்கலாம் சாமி, நீ சொல்லுமா. இப்ப அந்த குழந்தை சொன்னா, எப்படி சுவாமிநாத குருவாக இருந்து கொண்டு முருகப்பெருமான் சிவனுக்கு உரைத்தான்ல, இந்த பச்சை பாவாடை பச்சை சட்டை போட்ட சின்ன பொண்ணு சொன்னா வாரியார் சுவாமிகிட்ட, சுவாமி பஞ்சாட்சரத்தை கொடுக்கறதுனா என்ன தெரியுமா? பஞ்சாட்சரம் என்கிற நமசிவாய மந்திரத்தை எப்படி தெரியுமா கொடுக்க முடியும்? உங்ககிட்ட விபூதி பை இருக்குல்ல, அந்த விபூதி பை சுருக்க எடுத்து விபூதி பையிலிருந்து விபூதியை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இந்த நமசிவாயங்கிற மந்திரத்தை சொன்னா இந்த விபூதியில அந்த உரு ஏறிக்கொள்ளும். ஏறிய உருவோடு இருக்கிற பஞ்சாட்சர மந்திர உரு ஏறிய அந்த விபூதியை கொடுத்தா அதுதான் சாமி பஞ்சாட்சரத்தை கொடுக்கறதுன்னு சொன்னா குழந்தை. இப்ப வாரியார் சாமி என்னாச்சு தெரியுமா? ஆகா இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சேன்னு வாரியார் சாமி என்ன பண்ணாரு, ரொம்ப அறிவான குழந்தையா நீ இருக்கம்மா, நீ சொல்றது உண்மை சரிதான், மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, தந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, எல்லாம் உண்மைதாம்மா சரின்னு விபூதி எடுத்து இந்த குழந்தை கையில கொடுத்தார். ஏன் தெரியுமா? விபூதியை மட்டும் எப்பவுமே யாரும் கேட்டா கேட்டுட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது, ஆனா கேட்காம போய் கொடுக்க கூடாது. விபூதிக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு உண்டு. சைவ மதத்துல விபூதிக்கு என்ன சிறப்புன்னா, விநாயகன்னு சொல்றோம்ல கடவுளை கணபதிய, நாயகன்னா தலைவன், விநாயகன் வி சேர்ந்தா இவனுக்கு மேல இன்னொரு தலைவன் கிடையாது, இவன் தான் உயர்ந்த தலைவன் அர்த்தம். அதே மாதிரி விபூதிக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பூதினா செல்வம், விபூதினா இதுக்கு மேல இன்னொரு செல்வம் கிடையாது, தலையாய செல்வம், தலையிலே அணிந்து கொள்கிற செல்வம்னு பேரு.
அதுக்கு மேல இன்னொரு அணிகலன் கிடையாது. அப்பேற்பட்ட விபூதியை யாரும் கேட்காம கொடுக்கப்படாது, கேட்டா கொடுக்காம இருக்கப்படாது. இந்த குழந்தை வந்து கேட்டா கொடுக்க ஆரம்பிச்சாரு. பின்னால வரிசையா கியூ லைன் கட்டி நின்னாங்க எல்லாரும். அத்தனை பேருக்கு விபூதி கொடுத்தாரு. ஏன்னா மறுக்க கூடாது விபூதியை, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. நேரம் ஆச்சு. இப்ப வாரியார் சாமி எங்க போகணும்? எட்டு மணிக்கு ரயில் ஏறணும். ரயில் போயிடுச்சு. எட்டு மணி இங்கே கந்தக்கோட்டத்திலே ஆச்சு. ஆயிரம் பேருக்கு விபூதி கொடுத்து முடிக்க என்ன ஆகுறது? வாரியார் சாமி ரயிலை விட்டுட்டாங்க. அமைப்பாளரை கூப்பிட்டார், சாமி இங்க வாங்க, எட்டு மணிக்கு நான் ஏற வேண்டிய ரயில் போச்சு, ஆகையினால நீங்க அடுத்த ரயிலை எனக்கு பதிவு செய்து தாங்கன்னாங்க. அப்போ உடனே போய் பதிவு செய்யலாம் கரண்ட் புக்கிங்ல. உடனே சாமியை கூட்டிட்டு போனாங்க. வேகமா பதிவு செஞ்சு ஒன்பது மணிக்கு மேல உள்ள ரயில்ல ஏறி சாமி போய் ரொம்ப தாமதமா திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் சேர்ற போது இவருடைய பெட்டிக்கு முன்னால் இருந்த பெட்டியில பழனி கோயில் தக்கார் கூட வரார், விவிசி முருகேச முதலியார்னு. அவர் அங்கிருந்து வந்து வாரியார் சாமியை வணங்கி, சாமி இந்நேரம் நீங்க மலை மேல போய் பத்து மணிக்கு பேசணுமே, இப்ப தாமதம் ஆயிடுச்சே, இவ்வளவு லேட்டா வர்றீங்களே, நீங்க போக வேண்டிய ரயில் எட்டு மணி ரயில்ல ஏன் இவ்வளவு லேட்டா வர்றீங்கன்னு கேட்டார். அப்பதான் அவர் சொன்னார், வாரியார் சாமி பச்சை பாவாடை பச்சை சட்டை போட்டு ஒரு குழந்தை வந்து பஞ்சாட்சரம் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு தாமதம் பண்ணிவிட்டா, எல்லாருக்கும் விபூதி கொடுத்தேன், வந்து சேர தாமதமாச்சுன்னார். அப்பத்தான் வா வாரியார் சாமியை பார்த்து விவிசி முருகேச முதலியார் கேட்டாரு, சாமி இன்னைக்கு நியூஸ் பேப்பர் படிச்சீங்களான்னு கேட்டாரு. படிக்கலன்னாரு வாரியார் சாமி. நீங்க எட்டு மணிக்கு ரயில் ஏறுறதா இருந்தீங்கல்ல, அந்த ரயில் அரியலூர்ல விபத்துக்குள்ளாகி ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டு போனார்கள். உங்களை அந்த குழந்தை ரூபத்துல வந்து பஞ்சாட்சரம் கொடுங்கன்னு கேட்டு ஆயிரம் பேரை விபூதி வாங்க வச்சு நீங்க விபூதி கொடுக்காம போக மாட்டீங்கிறத முருகனே தெரிந்து கொண்டு அந்த பச்சை குழந்தை வந்தா பாருங்க, பச்சை சட்டை போட்டு ஒரு குழந்தை, பச்சை புள்ள, அந்த புள்ள ரூபத்துல வந்தானே அது வேற யாரும் இல்ல, அது பழனி ஆண்டவனே தான். இப்ப என்னாச்சு தெரியுங்களா உங்களுக்கு? இறைவனை நோக்கி மற்றவர்களை ஆற்றுப்படுத்துகிறவர்களுக்கு இறைவன் எந்த ரூபத்திலேயாவது வந்து துன்பங்களை களைவான். அடியார் இடைஞ்சல் களைவோனே, அடியார் துன்பங்களை எல்லாம் களைக்கின்ற களைகின்றவனாக இறைவன் இருப்பான். அப்பேற்பட்ட ஆற்றலை கொண்டவன் முருகப்பெருமான்னு வாரியார் சுவாமி உணர்ந்து கொண்டு, வாரியார் சாமி அன்றிலிருந்து கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு என் வாழ்நாள் காலம் வரையும் பழனி மலையில தான் பேசுவேன்னு முடிவெடுத்தார். அப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்த கடவுளாக பழனி ஆண்டவன் அருள்பாலித்தான் வாரியார் சுவாமிக்குன்னு சொன்னா, வாரியார் சாமி ஒரு பெரிய அப்பேற்பட்ட அற்புதமான சொற்பொழிவாளர். அவருடைய பேச்சு அற்புதமான பேச்சு. அதை கேட்டவன் முருகனே கேட்டான் அந்த பேச்சை. அதனாலதான் முருகனே வந்து பஞ்சாட்சரம் கொடுங்கன்னு சொன்னான். அப்பேற்பட்ட அற்புதமான ஞானியாக இருந்த நம்முடைய வாரியார் சுவாமி அவருடைய அந்த வாழ்க்கை நிகழ்ச்சியை நீங்க கேட்டது மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் பல ரூபங்கள்ல பழனி ஆண்டவன் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்திருப்பான். நினைச்சு பாருங்க. இந்த அனுபவம் என்பது ஒரு அளப்பரியது. முக்தி தரக்கூடிய பக்தி என்கிற பயணத்தில் இறைவனை அனுபவத்தின் வாயிலாக உணர்வோம், அருளாளர்களின் வாழ்க்கையிலிருந்து உணர்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என்ன கல்லு, வில்லு, கவி. ஏன் இந்த மூணு வார்த்தை இந்த கல்விக்குள்ள இருக்குன்னு ஒரு அழகான விளக்கம் சொன்னாங்க. எப்படி தெரியுமா? கல், வில், கவி என்கிற மூன்று வார்த்தையும் ஏன் கல்வியாக வார்த்தையாக ஒலிக்கிறது? வேறொன்றும் அல்ல, கல்லாக. அவ கண் பார்வை தெரியாதவர் பக்கத்தில் இருந்தவரை பார்த்து கேட்டாராம், உங்களுக்கும் கண்ணு தெரியாதான்னாராம். இல்லை இல்லை, எனக்கு கல்வி தெரியாதுன்னாராம். படிக்க தெரியாது. படிக்க தெரியாத ஒருவனும் கண் தெரியாதவரோடு ஒப்பானவர். ஆனா அந்த கல்வி மமதையாகக்கூடாது, ஆணவமாகக்கூடாது, கர்வமாகக்கூடாது. அதுதான் மணிவாசகர் பாடுகிறார். படிக்காதவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்டார், தம்பி அறுபத்தி நாலு தலை, முப்பத்தி ரெண்டு கண்ணு, பதினாறு கால், எட்டு கை உள்ள மிருகம் எதுன்னாரு.